வணக்கம் நண்பர்களே. 4/9/2025 வியாழக்கிழமை ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாளை தொடங்குவதற்கு முன்னால் ஒரு திருக்குறளை பார்ப்போம். தெய்வம் தொழா அள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. இதற்கான பொருள், தெய்வத்தை வணங்காமல் நிலம் காத்து அரசனை போற்றி நடக்கும் அரசின் ஆட்சியில் மழை விரும்பியபடி பொழியும். இந்த குறள் நமக்கு சொல்லும் கருத்து யாதெனில், மதிப்பு, நம்பிக்கை, ஒழுக்கம் ஆகியவற்றுடன் செயல்படுகிறவர்களுக்கு இயற்கையே துணை நிற்கும் என்பதே. முதலாவதாக மேஷம். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை, புரிதல் கூடும் நாள். வேலைப்பளு இருந்தாலும் சக ஊழியர்கள் உதவி செய்வார்கள். மாணவர்கள் குரூப் ஸ்டடி செஞ்சா பயன் பெறுவீர்கள். முக்கிய முடிவு எடுக்கலாம். Lucky number 2, lucky colour pink. உங்களுக்கான பரிகாரம், இன்று ஒருவருக்காவது சிரிப்புடன் வாழ்த்து சொல்லுங்கள். ரிஷபம். வேலையில் உங்களை மதித்து பேசுவார்கள். வீட்டில் பெண்களின் ஆலோசனை பயன் தரும். மாணவர்களுக்கு சிந்தனை திறன் அதிகரிக்கும் நாள். முக்கிய முடிவு சிறிய விஷயங்களுக்கு மட்டும் எடுக்கவும், பெரிய முடிவுகளை தவிர்க்கவும். லக்கி நம்பர் 6, லக்கி கலர் வெள்ளை. உங்களுக்கான பரிகாரம், இன்று ஒரு தண்ணீர் பாத்திரத்தில் மலர் வைத்து வீட்டில் வைத்துக் கொள்ளவும். மிதுனம். வேலை தொடர்பான புதிய வழிகாட்டல் கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆலோசனை நல்லது. மாணவர்கள் ஆசிரியர்களிடம் சந்தேகம் கேட்டு தெளிவு பெறலாம். முக்கிய முடிவு எடுக்கலாம். லக்கி நம்பர் 5, லக்கி கலர் மஞ்சள். உங்களுக்கான பரிகாரம், இன்று ஒரு நல்ல புத்தகத்தின் பக்கத்தை படிக்கவும். கடகம். வேலையிடத்தில் பழைய சிக்கல்கள் விலகும். குடும்பத்தில் சின்ன சின்ன தூரம் குறையும். மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவை இன்று தவிர்க்கவும். லக்கி நம்பர் 7, லக்கி கலர் நீலம். உங்களுக்கான பரிகாரம், இன்று வீட்டில் ஒரு விளக்கேற்றவும். சிம்மம். புதிய நம்பிக்கை, வளர்ச்சி கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். மாணவர்கள் கனவு காணும் வாய்ப்புகள் நிஜமாகும். முக்கிய முடிவு எடுக்கலாம். லக்கி நம்பர் 8, லக்கி கலர் பச்சை. உங்களுக்கான பரிகாரம், இன்று ஒரு பறவைக்கு தானம் செய்யுங்கள். கன்னி. வேலையில் வெற்றிகரமான தீர்வு. குடும்பத்தில் உண்மையை பேசுவதால் பிரச்சனை தீரும். மாணவர்களுக்கு புதிய அறிவு வரும். முக்கிய முடிவு எடுக்கலாம். லக்கி நம்பர் 1, லக்கி கலர் சிவப்பு. உங்களுக்கான பரிகாரம், இன்று மனதில் இருக்கும் கோபத்தை எழுதி போட்டு கிழித்து விடவும். துலாம். பண விஷயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் செலவுகளை கட்டுப்படுத்தவும். மாணவர்கள் மன அழுத்தம் குறைய ஓய்வு எடுக்கவும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். லக்கி நம்பர் 4, லக்கி கலர் கிரே. உங்களுக்கான பரிகாரம், இன்று ஒரு செடி அல்லது மரம் அருகே நீர் ஊற்றவும்.
விருச்சிகம், வேலையில் உதவி கிடைக்கும். குடும்பத்தில் பரிசு அல்லது அன்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் வழிகாட்டுவர். முக்கிய முடிவு எடுக்கலாம். Lucky number 9, lucky colour golden colour. உங்களுக்கான பரிகாரம் இன்று ஏழை ஒருவருக்கு சிறிது உணவு கொடுக்கவும். தனுசு, வேலை தொடர்பான கூட்டங்கள் பயன் தரும். குடும்பத்தில் ஒருங்கிணைப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு குரூப் ஸ்டடி நல்லது. முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். Lucky number 3, lucky colour orange. உங்களுக்கான பரிகாரம் இன்று யாருடனாவது நல்ல அறிவுரையை பகிருங்கள். மகரம், வேலை சுமையாக இருந்தாலும் வெற்றி அளிக்கும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஒரு முறை படித்ததை மறுமுறையும் படிக்க வேண்டும். முக்கிய முடிவு தாமதம் செய்து பிறகு எடுக்கவும். Lucky number 10, lucky colour brown. உங்களுக்கான பரிகாரம் இன்று உங்களுக்கு தெரிந்தவரை ஒரு நல்ல செய்தி சொல்லுங்கள். கும்பம், வேலையில் புதிய வாய்ப்பு. குடும்பத்தில் நல்ல தொடக்கம். மாணவர்களுக்கு சிருஷ்டி திறன் அதிகரிக்கும். முக்கிய முடிவு எடுக்கலாம். Lucky number 11, lucky colour violet. உங்களுக்கான பரிகாரம் இன்று காலை எழுந்ததும் புதிய திட்டம் ஒன்றை எழுதுங்கள். மீனம், வேலையில் காத்திருப்பு, ஆனால் பயன் வரும். குடும்பத்தில் சின்ன சின்ன காத்திருப்புகள் இருந்தாலும் நல்ல முடிவு வரும். மாணவர்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகளை இன்று தவிர்க்கவும். Lucky number 12, lucky colour நீலம். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு மரத்தை கையால் தொட்டு நன்றி சொல்லுங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ராசி பலன் பார்ப்பதால் நம்பிக்கை அதிகரிக்கும், முன்னெச்சரிக்கை தெரியும், சரியான முடிவுகளை எடுக்க உதவும். எல்லோருக்கும் இன்று நல்ல நாள் அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.